ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்நாள் உனக்கு மறக்க முடியாத நன்னாளாக மாறப்போகின்றது. ஆம் தங்கமே, உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. நீண்ட நேரமாக உன்னுடன் பேசியே தீர வேண்டும் என்று காத்திருக்கும் உன் அப்பாவை புறக்கணிக்காமல் நான் சொல்வதை முழுமையாக கேள். நீ உறவுகளால் நிராகரிக்கப்பட்டால் என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த முருகன் மடியில் அமர்வதற்காகத்தான் அவர்கள் உன்னை நிராகரித்தார்கள் என்பதை நீ புரிந்து கொள். அவர்கள் தந்த அவமானமும் என்னை வந்து சேர்வதற்குத்தான். ஏன் தெரியுமா? உன்னை உயரத்தில் வைத்து அழகு பார்க்க போகின்றேன் என அவர்களுக்கு தெரியாது. உன் வாழ்வு மேம்பட நான் உறுதியாக இருப்பேன். நான் உறுதியாக இருந்து உன்னை என் கரம் கொண்டு வழி நடத்துவேன். உன்னை மடி தாங்குவேன். என் கரம் கொண்டு உன்னை பத்திரமாக மீட்டு கரை சேர்ப்பேன். எதற்காகவும் கலங்காதே தங்கமே. உன் துணிவான நெஞ்சோடு நிமிர்ந்து நில். என் ஆசீர்வாதம் என்றும் என்றைக்கும் உனக்கு உண்டு. எத்தனை வேதனையோ, எத்தனை மன அழுத்தமோ, இதிலிருந்து எல்லாம் நீ மீண்டு வந்துள்ளாய். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். முக்காலமும் அறிந்தவன் நான் சொல்கின்றேன். இனி நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கப் போகின்றாய். இன்று மாலை 3:30 மணி அளவில் ஒரு மாபெரும் அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஆம் தங்கமே, இது நாள் வரை எது வேண்டும் என்று பிடிவாதமாக என்னிடம் கேட்டு கொண்டிருந்தாயோ அதற்குரிய ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. மற்றவர்கள் உன்னை வெறுக்கின்றார்கள் என்று நீ கோபம் கொள்ளாதே, வருத்தம் கொள்ளாதே. பிறர் விரும்பியதைத்தான் நீ பேச வேண்டும் என்றால் உன்னால் பொய் மட்டும்தான் பேச முடியும். பிறர் விரும்பும்படித்தான் நடக்க வேண்டும் என்றால் உன்னால் நடிக்க மட்டுமே முடியும். அதனால் நீ விரும்பியதை செய். கஷ்டமாகத்தான் இருக்கும். வலி தாங்க கற்றுக்கொண்டால் அனைத்தும் உன் வழிக்கு வந்துவிடும். உன் அப்பா நான் சொல்வதை உன் மனதில் நன்றாக பதித்து கொண்டு உன்னுடைய செயல்களை சந்தோஷமாக ஆரம்பி. உனக்கான மாபெரும் வெற்றி உன்னை தேடி வரப்போகின்றது. நீ இழந்ததை பற்றியே நினைத்து வருந்தி கொண்டே இருக்கின்றாய். இழப்பின் வலி உனக்கு எவ்வளவு துன்பத்தை தந்து கொண்டிருக்கின்றது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது தங்கமே. இதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க ஒரே வழி என்னுடைய நாமம்தான். அதனை உச்சரித்து கொண்டிரும். என்னை மட்டும் ஏனப்பா இவ்வளவு சோதனைக்கு உட்படுத்தினாய் என்ற கேள்வியை நீ வைத்து கொண்டிருக்கின்றாய். என் கர்ம வினையின் தாக்கத்தின் விதியை மாற்றும் சக்தி உனக்கு இல்லையா என்கின்றாய். உனக்கு என்ன சொல்லி புரிய வைப்பது? கர்ம வினையின் பலனை நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். அதை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கு என்பதை நீ நம்புகின்றாய். அதனால் என் மேல் கோபம் கொள்கின்றாய்.
உனக்கு நடந்த இந்த இழப்பின் ரகசியம் உனக்கு தெரியக்கூடாது. மேலும் உன் வலிகளை காலத்தால் மட்டுமே மாற்ற முடியும். என் அருளும் துணையும் உனக்கு எப்பொழுதும் உன் அருகிலேயே இருக்கும். உனக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகின்றேன். அதற்கான பொன்னேரம் இன்று தான், நன்னேரம் இன்று தான். மாபெரும் அதிசயத்தை நிகழ்த்தி நீ என்னை உணரும்படியாக உன் அப்பா நான் செய்கின்றேன். நான் சொல்லும் மணியை குறித்து கொண்டாய் அல்லவா? நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.